ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனாவில் பார்த்தீங்க, சீனாவில் ஜப்பான்லலாம் ரீசெண்ட் டேஸில் வந்து நிலநடுக்கம், சுனாமி அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா சீனாவில் வந்து வெள்ளம் வந்து நேராக ஒரு நகைக்கடையில் போய் இருக்கிற நகையை மொத்தத்தையும் வாரி ரோட்டில் போட்டுடுச்சு போல இருக்கு. வெள்ளம் பூந்துருச்சு, நகை மொத்தமாக வெளியில் போயிடுச்சுங்களாம். சிலது மண்ணோட மண்ணாக போயிடுச்சு, சிலதெல்லாம் அப்படியே செதறி கிடக்குதான் ஜுவல்லரிஸ் எல்லாம். அதில் பார்த்த ஜனங்கள்லாம் அடித்து பிடிச்சி எல்லாம் தேடி கிடைக்குதான்னு சொல்லி தேடி சிலவங்களுக்கு கையில் கிடச்சிருக்கு போல இருக்கு. ஆனால் கடை உரிமையாளர் அவர் தான் வயிற்றுல வாயில அடிச்சுட்டு அழுகுறாரு போல இருக்கு. ஸோ எது எப்போ நடக்கும்னு யாருக்குமே தெரியாது. மொத்தமாக கிட்டத்தட்ட 12 கோடிக்கு மேலே, 12 கோடி இருக்குது, அது ஜாஸ்தியே இருக்கும். ஏன்னா இப்போவே பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 1 லட்சத்துக்கிட்ட தொடுது. ஸோ அதனால் 12 கோடிக்கு மேலேயே இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நிரந்தரம் இல்லாத உலகம் தெரியுதுங்க. எதுக்குமே ஆசைப்படாதீங்க. என்னடா இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, நான் கடந்து வந்த பாதையே சொல்கிறேன். இன்றைக்கி நோய் இல்லாமல் நம்ம இருக்கோமா, நல்லா சாப்பிட்டோமா, ஒரு வேளை சாப்பாடு கிடைக்குதா, ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பாடு கிடைக்குதா, சந்தோஷமாக thanks பண்ணிவிட்டு கடவுளுக்கு வாழ்க்கையை பாருங்கள். பெருசாக அப்படியே லைஃபு ஃப்யூச்சரை நினச்சி ரொம்ப பெருசாக யோசனை பண்ணிக்கிட்டு சேர்த்து வைக்கணும் சேர்த்து வைக்கணும் சேர்த்து வைக்கணும்னு அப்படி இருக்காதிங்க. அப்புறம் வந்து ஒன்றுமே இல்லாமல் போயிடும் சீரியஸாக. இப்போ எக்ஸாம்பிள் வந்து நாட்டில் நடக்கிறதே வந்து பெரிய விஷயமா இருக்குது. இன்றைக்கி இருக்கிறவங்க நாளைக்கு இல்லை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எதுவுமே நிரந்தரம் இல்லைங்க. பயமாக இருக்குது உலகம் எங்கே போயிட்டுருக்கோ. அதனால் எல்லாத்தையும் முடக்கி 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 ஒழிச்சு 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 யாருக்கும் கொடுக்காம வச்சுக்காதீங்க. அப்புறம் உங்களுக்கே இல்லாமல் போயிடும். என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், சரிங்களா? நோய் இல்லாமல் இருந்தாலே போதும், வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கலாம்.